இந்த போரை மேலும் நீடிப்பதற்கான முயற்சியை பிரித்தானியாவும் அமெரிக்காவும் எடுத்து வருவதாகத்தான் மறுவளமாக பார்க்க போனால் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் எடுத்துக்காட்டு. இந்த போரில் நேட்டோ நாடுகள் நேரடியாக ஈடுபடுவதைத்தான் தான் பார்ப்பதாகவும் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் கூறியிருந்தார். இது பொருளாதார பயங்கரவாதம், எக்கனாமிக் டெரரிசம் என்றுதான் இதனை கூறியிருக்கின்றார். மேற்குலக நாடுகள் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டு தமக்கு எதிரானவர்களின் பொருளாதாரத்தை, சீனா மீதாக இருக்கலாம், ஈரான் மீதாக இருக்கலாம், ரஷ்யா மீதாக இருக்கலாம், பொருளாதாரத்தை முடக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக கூறியிருக்கிறார். இப்போது அவர்கள் தங்கள் ஏவுகணைகளை ரஷ்யாவின் உட்பகுதியை தாக்குவதற்கான அனுமதியை வழங்குவதற்கு இதனை ஒரு காரணமாக பயன்படுத்துவதற்கு அவர்கள் முனைந்து நிற்கிறார்கள். இரு நாடுகளுக்கும் இடையில் இந்த உக்ரைன் போர் தொடங்கிய பிற்பாடு இந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் ராஜதந்திர உறவுகள் மிக மிக மோசமான நிலையில் தான் இருக்கின்றது.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கள நிகழ்ச்சியில் இன்று எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகிறார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர், இந்த போர் விரிவடைவதற்கான ஒரு நிலைமை வந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் பிரித்தானியாவுடைய பிரதமர் வாஷிங்டன் சென்று கொண்டிருக்கின்றார். அங்கே ஒரு கூட்டம் நடைபெறப் போகின்றது. குறிப்பாக பிரித்தானியா அமெரிக்கா வழங்குகின்ற ஆயுதங்களை ரஷ்யாவின் பகுதிக்குள் உள்ளுக்குள் பயன்படுத்துவதற்கு சம்மதிப்பார்களாக இருந்தால் இந்த போர் வெடிக்க போகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அரசர்களே, என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள், உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் கூட இலங்கைக்கு சென்றிருந்தார். அங்கே அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை ஆராய்வதற்காக சென்றிருந்தார். அந்த பயணத்தை முடித்து பின்னர் இந்தியா சென்று இப்பொழுது ரஷ்யாவுக்கு சென்றிருக்கின்றார். இவருடைய இந்த பயணத்தின் பின்னணியில் என்ன இருக்கின்றது என்று நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
ரஷ்யாவின் நகரான சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இடம்பெறுகின்ற பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளின் பாதுகாப்பு பிரச்சனைகள் தொடர்பான மாநாட்டில் கலந்து கொள்வதற்காகத்தான் பல நாடுகளின், அதாவது பிரிக்ஸ் கூட்டமைப்பின் நாடுகளின் பாதுகாப்பு தொடர்பான அதிகாரிகள் சென்றிருக்கிறார்கள். அதே அந்த ஒரு விடயமாகத்தான் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தேவால் அவர்களும் சென்றிருக்கின்றார். அவர் அங்கு சென்றது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினையும் சந்தித்திருக்கின்றார். அதே சமயம் ஈரான் பாதுகாப்பு அமைச்சரும் சென்றிருக்கிறார், அவரையும் புட்டின் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அப்ப இந்தியா ஊடகங்களை பொறுத்தவரையில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒரு அமைதி பேச்சுக்களை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக இது பார்க்கப்படுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் ரஷ்ய அதிபரின் கருத்தின்படி இரு நாடுகளும் மிக மிக முக்கியமான, அதாவது ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸ் என்ற ஒரு நிலையில் இருப்பதாகவும், 2030ஆம் ஆண்டு இரு நாடுகளின் வர்த்தகம் $100 பில்லியன் எட்டும் என்று சொல்லியும், கடந்த 2 வருடங்களில் அது வந்து கிட்டத்தட்ட 3 மடங்காக இந்த வர்த்தகங்கள் அதிகரித்திருக்கிறது என்று சொல்லியும், இந்தியாவை தாங்கள் ஒரு ஸ்பெஷல் ஒரு சிறப்பு நண்பனாகத்தான் தாங்கள் பார்ப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். அதாவது ஜூலை மாதம் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அங்கு சென்ற பிற்பாடு இப்போது அஜித் தேவால் அவர்கள் சென்றிருக்கின்றார். அதே சமயம் ஒரு கோயின்சிடென்டாக ஜெய்சங்கர், இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெறுகின்ற Geneva Centre for Security Policy என்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்றிருக்கின்றார். இப்ப இருவரும் இரு இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இந்தியா இதற்குள், அதாவது இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு முயற்சியை எடுப்பதாக கருதப்படுகின்றது. ஆனால் அதே சமயம் இந்த போரை மேலும் நீடிப்பதற்கான முயற்சியை பிரித்தானியாவும் அமெரிக்காவும் எடுத்து வருவதாகத்தான் மறுவளமாக பார்க்க போனால் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் எடுத்துக்காட்டு.
கடந்த 2-3 நாட்களுக்குள் யுக்ரைன் ரஷ்யா போரில் ஒரு மாற்றம் வந்திருக்கின்றது, நிலை மாற்றம் வந்திருக்கின்றது. குறிப்பாக நேட்டோ படை அங்கே நேரடியாக தாக்குதல்களை மேற்கொள்ளலாம். குறிப்பாக அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் யுக்ரைனை அவர்கள் வழங்குகின்ற படைக்கலங்களை பயன்படுத்தலாம் என்றால், பூட்டினை பொறுத்தமட்டில் நேட்டோ நேரடியாக அங்கே இந்த போரில் ஈடுபடுகின்றது என்பது அவர்கள் கூறுகிறார்கள். இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
அந்தோனி பிளிங்கன் அவர்களும் டேவிட் லமி பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சரும் அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர் அந்தோனி பிளிங்கன் அவர்களும் அண்மையில் கிவிக்கு இந்த வாரம் உக்ரைன் தலைநகர் கிவிக்கு சென்றிருந்தார்கள். அப்போது அவர்கள், அதாவது உக்ரைன் நீண்ட தூர ஏவுகணைகளை, உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளாக இருக்கலாம் அல்லது ATACMS என்ற ஏவுகணைகளாக இருக்கலாம். இந்த ஏவுகணைகளை ரஷ்யாவின் உட்பகுதிக்குள் அடிப்பதற்கு, தாக்குதலை மேற்கொள்ள பயன்படுத்துவதற்கான அனுமதிகளை வழங்கியதாக த கார்டியன் பத்திரிகை வந்து இங்கு தெரிவித்திருந்தது. அப்ப இந்த ஏவுகணைகளை பொறுத்தவரையில் இப்ப ரஷ்யா அதிபர் இதன் பிற்பாடு ஒரு கருத்தை கூறியிருந்தார். இந்த ஏவுகணைகளை ரஷ்யா பகுதிக்குள் தாக்குதலுக்கு பயன்படுத்துவது என்பது அது உக்ரைனை பொறுத்ததல்ல. ஏனென்று சொன்னால் இந்த ஏவுகணைகளுக்கான தொழில்நுட்ப உதவிகள், செய்மதி உதவிகள் மற்றும் அதனை இயக்குவது என்பது நேட்டோ நாடுகளால் தான் முடியும் என்றபடியால் இந்த போரில் நேட்டோ நாடுகள் நேரடியாக ஈடுபடுவதைத்தான் தான் பார்ப்பதாகவும் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த நேரத்தில் தான் தற்போது பிரித்தானியாவின் பிரதமர் வந்து ஸ்டாமர் வந்து வாஷிங்டனுக்கு சென்றிருக்கின்றார். அப்ப ஸ்டாமரின் வாஷிங்டன் பயணம் தொடர்பாக கருத்துக்களை தெரிவிக்கும் போது அவர் அங்கு அமெரிக்காவுடன் நான் கலந்துரையாடலில், அதாவது இந்த நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யாவின் உட்பகுதிகளை தாக்குவதற்குரிய அனுமதியை வழங்குவது தொடர்பாக பேச்சுக்களுக்கு சென்றதாக கூறியிருக்கிறார்கள். ஆனாலும் பல ஊடகங்கள் வெள்ளை மாளிகையை ஆதாரமாக கொண்டு கூறுகின்றது, அவ்வாறான அனுமதியை இரு நாடுகளும் வழங்க மறுத்து விட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் அதில் எவ்வளவு உண்மை இருப்பதாக தெரியவில்லை. இதே நேரம் பிரான்ஸ் நாட்டின் ஒரு அரசியல்வாதியான புளோரியன் பிலிப்பே ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது நேட்டோ வந்து ஒரு மூன்றாவது உலக போரை கொண்டு வருவதற்கு முனைந்து நிற்கிறது என்று சொல்லியும், அதனால் தான் இந்த ரஷ்யாவின் உட்பகுதியை தாக்குவதற்குரிய அனுமதியை வழங்குவதற்கு இப்போது இவர்கள் முன்னுக்கு நிற்கிறார்கள் என்று சொல்லியும், ஏனென்று சொன்னால் அமெரிக்க மூன்றாவது உலக போர் ஒன்று ஆரம்பித்தால் அமெரிக்காவில் இடம்பெறுகின்ற தேர்தலை அவரை ஒத்தி வைக்கலாம் என்று சொல்லியும், ட்ரம்ப் அரசு தலைவராக வருவதை தடுக்க முடியும் என்பதால் இப்போது இவர்கள் அவசர அவசரமாக ரஷ்யாவை போருக்கு இழுத்து இதனை ஒரு மூன்றாவது உலக போராக மாற்றுவதற்குரிய பணிகளில் ஈடுபட்டு வருவதாக அவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார்.
இதே நேரத்தில் ரஷ்யாவுக்கு ஈரானுடைய ஏவுகணைகள் வந்து இறங்கி இருப்பதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். இப்ப ஈரானை பொறுத்தவரையில் இந்த 2022ஆம் ஆண்டு போர் ஆரம்பித்த பிற்பாடு ஈரானின் சாஹித் 136 ரக தாக்குதல் விமானங்களை ஈரான் பெருமளவில் பயன்படுத்தி கொண்டிருக்கு, ரஷ்யாவுக்கு வழங்கி கொண்டுதான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ரஷ்யா படையினரும் இதுவரையில் கிட்டத்தட்ட 4000 தாக்குதல் விமானங்களை உக்ரைன் மீதான தாக்குதலுக்கு பயன்படுத்தியிருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த ஒரு விமானத்தின் விலை வந்து ஏறத்தாழ 2 லட்சம் டாலர்கள். ஆனால் இப்போது ஈரான் வந்து பாத் 360 என்ற ஏவுகணை, அதாவது இது 120 கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட இந்த ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு வழங்கி இருப்பதாகவும் விற்பனை செய்திருப்பதாக அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் குற்றம் சுமத்தி இருக்கின்றன. முதலில் பிரித்தானியா, ஜெர்மன், பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ஈரான் மீது ஒரு தடையை கொண்டு வந்திருக்கிறார். அதன் பிற்பாடு அமெரிக்காவும் தடையை கொண்டு வந்திருக்கிறது. அதாவது ஈரான் நேஷனல் கேரியர் என்று சொல்கிறது, ஈரான் வந்து விமானங்கள் ஐரோப்பிய பறப்பதற்கான தடையை கொண்டு வந்திருக்கிறது. அப்ப இதை வந்து ஈரான் இந்த சம்பவங்களை மறுத்திருக்கின்றது. அதே சமயம் ஈரான் இதை சொல்லி இருக்கின்றது. அதாவது ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி ஒன்றை கூறியிருக்கின்றார் என்னென்றால், இது வந்து பொருளாதார பயங்கரவாதம், எக்கனாமிக் டெரரிசம் என்றுதான் இதனை கூறியிருக்கின்றார். மேற்குலக நாடுகள் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டு தமக்கு எதிரானவர்களின் பொருளாதாரத்தை, சீனா மீதாக இருக்கலாம், ஈரான் மீதாக இருக்கலாம், ரஷ்யா மீதாக இருக்கலாம், பொருளாதாரத்தை முடக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அதாவது இந்த சென்ட் பீட்டர்ஸ்பர்கில் இடம்பெறுகின்ற இந்த பிரிக்ஸ் நாடுகளின் பாதுகாப்பு தொடர்பான கூட்டமைப்பில் இந்த தடைகள், அதாவது மேற்குலகம் கொண்டு வருகின்ற தடைகளுக்கு எதிரான கூட்டணி ஒன்றை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதல் முதலாக ஈரான் முன்வைத்திருக்கின்றது. அதாவது இந்த பிரிக்ஸ் நாடுகள் வந்து இந்த இவ்வாறான தடைகளுக்கு எதிரான ஒரு கூட்டணியை அமைத்து அவர்கள் செயற்பட வேண்டும் அல்லது அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றது.
ரஷ்யாவுக்கு ஈரானுடைய ஏவுகணைகள் கொண்டு வந்திருப்பதால் யுக்ரைன் விவாதத்தில் ஒரு மாற்றம் வருவதை நீங்கள் அவதானிக்கிறீர்களா?
உதாரணமாக அதாவது ரஷ்யாவுக்கு ஈரான் ஏவுகணைகளை கொண்டு வருவது வந்து அதை காரணம் காட்டி இப்போது அவர்கள் தங்கள் ஏவுகணைகளை ரஷ்யாவின் உட்பகுதியை தாக்குவதற்கான அனுமதியை வழங்குவதற்கு இதனை ஒரு காரணமாக பயன்படுத்துவதற்கு அவர்கள் முனைந்து நிற்கிறார்கள். எனவேதான் இதனை மிகப்பெரிய ஒரு செய்தியாக முதன்மைப்படுத்தி இருக்கிறார்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் அல்லது இப்ப ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை பொறுத்தவரையில், குறிப்பாக நேட்டோ நாடுகளை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 200 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்களை வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் ரஷ்யா இன்னொரு நாட்டிடம் ஆயுதத்தை வாங்குவதை வந்து மிகப்பெரிய ஒரு தவறாகவும் அதற்கு எதிரான தடையையும் கொண்டு வருகின்ற இந்த நிலையில் வந்து ஈரான் வந்து ஒரு அடுத்த ஸ்டெப்பை எடுத்திருக்கிறது. இனிமேல் இந்த தடைகளுக்கு எதிரான கூட்டணி ஒன்றை தாங்கள் அமைக்க வேண்டும் என்று ஒரு புதிய ஒரு அணுகுமுறைக்குரிய கோரிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
மீண்டும் ஒரு முறை அவர்களுடைய டபுள் ஸ்டாண்டர்ட்ஸை வெளிப்படுத்துகிறார்கள். இன்று கூட நான் பிரித்தானியாவில் உள்ள லண்டனில் உள்ள ஒரு முக்கியமான ஆங்கில ஊடகம் ஒன்றில் விவாதம் நடந்து கொண்டிருந்தது. நேர்களுடைய அழைப்பு வந்த பொழுது நெறியாளர் கேட்கின்றார், பூட்டின் அவர்கள் வைத்தியசாலை மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள், பெண்களை கற்பழித்திருக்கிறார்கள் என்று கேட்ட பொழுது அவர்களுக்கு சார்பானவர்கள் கூறிய பொழுது அவர்களுக்கு எதிராக ஒருவர் வந்து கூறினார், உதயதானே அங்கே காசாவில் நடைபெறுகின்றது, பலஸ்தீனத்தில் நடைபெறுகிறது, அதை பற்றியே நீங்கள் அதை நாங்கள் இப்பொழுது பேசவில்லை என்று கூறிவிட்டு அவரை தட்டி கழித்து விட்டார். அல்லது இன்னொருவர் வந்து சொன்னார், நீங்கள் நான் கருத்தை சொல்ல வழிக்கிட்டால் உடனடியாக என்னை துண்டித்து விடுவீர்கள் சொல்லி, அவர் இல்லை நான் துண்டிக்க மாட்டேன் கதை என்று அவர் ஒரு நிமிடம் கதைத்த உடனே அவரை துண்டித்து விட்டார் என்பதை தெரிகின்றார். இவர்களுடைய இரட்ட முகம் இப்பொழுது முழுமையாக நீங்கள் கூறுவது போல் எல்லாமே வெளிவந்து கொண்டிருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு, இனி அரசர்களே, ரஷ்யா உளவு பார்ப்பதாக குற்றம் சாட்டி 6 பிரித்தானிய தூதுவர்களை அவர்களுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்து நாட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள்.
இதனுடைய பின்னணி என்ன?
ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்டோம் ஷேடோ ஏவுகணையை பிரித்தானியா வழங்கியதும் அதை ரஷ்யாவின் பகுதிகளுக்கு தாக்குதலை மேற்கொள்வதற்கு பிரித்தானியா உறுதுணையாக நிற்கிறதும் இப்போது ரஷ்யா கூறியிருக்கின்றது. அதாவது மிலிட்டரி அண்ட் பொலிட்டிக்கல் ஒரு கோஆர்டினேட்டிங் ஆபீஸ் மாதிரி ஒன்றை பிரித்தானியா அமைத்து அதை ஐரோப்பிய நாடுகளையும் மேற்கு ஆசிய நாடுகளையும் இணைத்து ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஒருங்கிணைப்பதாகவும், அந்த ஒருங்கிணைப்புக்கு ரஷ்யாவில் இருக்கின்ற பிரித்தானியா தூதரகத்தின் 6 அதிகாரிகள் உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும் கூறி ரஷ்யாவின் ஃபெடரல் செக்யூரிட்டி சர்வீஸ் வந்து அந்த 6 பேருடையும் டிப்ளோமேட்டிக் அந்தஸ்தை வந்து அந்த ராஜதந்திர அந்தஸ்தை வந்து ரத்து செய்திருக்கின்றது. அதாவது இந்த இரு நாடுகளுக்கும் இடையில் இந்த உக்ரைன் போர் தொடங்கிய பிற்பாடு இந்த டிப்ளோமேட்டிக் ரிலேஷன்ஸ் வந்து ராஜதந்திர உறவுகள் வந்து மிக மிக மோசமான நிலையில் தான் இருக்கின்றது. இது மிகவும் ஒரு மோசமான நிலையை தான் எட்டி இருக்கின்றது. இப்ப அண்மையில் பிரித்தானியாவின்றதும் அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சர்கள் அங்கு சென்றதும் அவர்கள் உக்ரைன் அரசுடன் பேச்சுக்களை நடத்தியதும் ரஷ்யாவின் உட்பகுதியில் தாக்குவதற்கு ஆயுதங்களை கொடுப்பதற்கு தீர்மானித்ததும் வந்து அதற்கான ஒரு எதிர்வினையாகத்தான் இதனை பார்க்கலாம். ஆனால் இப்போது பிரித்தானியாவின் பிரதமர் வாஷிங்டனுக்கு செல்வதும் இந்த உக்ரைன் விவகாரம் என்பது ரஷ்யாவுக்கு நன்கு தெரிந்த விடயம். அதாவது போரை பொறுத்தவரையில் போர் ஒரு மிகவும் ஒரு தீவிரமாக கட்டத்தை நோக்கி மேலும் செல்ல போகிறது என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் காட்டுகின்றன.
நீங்கள் ஆரம்பத்தில் கூறினீர்கள், ஈரான் தன்னுடைய ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு விற்பனை செய்திருக்கின்றது. அது பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த ஈரான் ரஷ்யாவுக்கு விற்றதனால் ஈரான் மீது தடை கொண்டு வந்திருக்கிறார்கள். என்ன விதமான தடை கொண்டு வந்திருக்கிறார்கள்? அந்த தடையினூடாக என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் ஈரானுக்கு?
தடை என்றும் போது அவர்கள் பொருளாதார தடை, ஈரானை ஏதாவது ஒரு வழியில் பொருளாதாரத்தில் இல்லாது செய்வதற்குரிய ஒரு நடவடிக்கை. ஈரான் ஏர், அதாவது ஈரான் நேஷனல் கேரியர் என்று சொல்றது விமான போக்குவரத்துகளுக்கான தடை. அதாவது ஈரானின் விமானங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு பறக்க முடியாத ஒரு நிலை, அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் ஈரானுக்கு. அதே போல ஈரானின் ஏவுகணை தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த அதிகாரிகளுக்கு மீதான தடையும் அது அந்த நிறுவனங்களில் பணிபுரிவதற்கான தடையையும் கொண்டு வந்திருக்கிறது. இப்ப உலகிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யா, ஈரான், வடகொரியா போன்ற நாடுகள்லாம் அதிக அளவிலான தடைகளை தடைகள் போடப்பட்ட நாடுகள். எனினும் இது வந்து இப்ப ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளையும் தான் இது பாதிக்கும். அந்த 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 மக்களின் வரவுகள் பாதிக்கும். விமானத்துறையாக இருக்கலாம், அதன் இன்சூரன்ஸ் கம்பெனிகளாக இருக்கலாம். எனினும் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இப்ப அமெரிக்காவின் கடன் சுமை வந்து இந்த மாதம் கூறியிருக்கிறார்கள் 35.4 ட்ரில்லியன் டாலர்களாக உயர்ந்திருக்கின்றது. அதன் வரவு செலவு பற்றாக்குறை கூட 1.9 ட்ரில்லியனாக உயர்ந்திருக்கின்றது. இப்ப இருந்த போதும் அமெரிக்கா இவ்வாறான நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு காரணம் என்னென்றால், அந்த குளோபல் டொமினன்ஸ், அதாவது தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்ற தனது நிலையை இழப்பதற்கு விரும்பவில்லை. இறுதி வரையிலும் அதை போராடுவதற்கு அமெரிக்கா திட்டமிட்டிருப்பதைத்தான் இது காட்டுகின்றது.
நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர், அமெரிக்கா பிரித்தானியா போன்ற நாடுகள் எவ்வாறு இந்த போரை திசை மாற்றுவதற்கான சில முடிவுகள் எடுக்கின்றார்கள் என்ற விடயங்களையும் உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.